Hi hello viewers, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது top crime. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம இன்னைக்கு பார்க்க போறது நீரஜ் குரோவர் மர்டர் கேஸ பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீரஜ் மும்பைல சினர்ஜி அட்லாப்ஸ்னு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அவரோட அப்பா அமர்நாத் குரோவர், அம்மா நீலம் குரோவர். இவர் மே ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு அன்னைக்கு மகாராஷ்டிராவில மானூர் அம்கான்னு ஒரு கிராமத்துல இருக்க காட்டு பகுதியில சடலமா கண்டுபிடிக்கப்படுறாரு. அப்போ அவருக்கு வயசு இருபத்தி ஆறு. நீரஜ யார் கொலை செஞ்சது, எதுக்காக கொலை செய்யப்பட்டாரு, போலீஸ் இந்த கேஸ சால்வ் பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீரஜ் மே ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு அன்னைக்கு அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போறதா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் பேரண்ட்ஸ் கிட்டயும் சொல்லிட்டு போறாரு. நீரஜ் ரொம்ப நேரம் ஆகியும் வீட்டுக்கு வராததுனால அவரோட பேரண்ட்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போன் பண்ணி கேக்குறாங்க. ஆனா அவங்களும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவரோட பேரண்ட்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் இருபத்தி நாலு மணி நேரமா தேடி பார்த்தும் கிடைக்காததுனால உடனே ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் நீரஜோட பேரண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கான்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க நீரஜோட கேர்ள் ஃப்ரெண்ட் மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீரஜோட ஃப்ரெண்டு சொன்னாரு, நான் நீரஜோட போனுக்கு கால் பண்ணேன், ஆனா அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு தான் எடுத்தாங்க, அதனாலதான் எங்களுக்கு அவங்க மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீரஜோட கேர்ள் ஃப்ரெண்டோட பேர் மரியா சூசைராஜ். இவங்க ஒரு சவுத் இந்தியன் ஆக்டர்னு சொல்லப்படுது. மரியா இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு நீரஜ் தான் ஹெல்ப் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய ஆடிஷனுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. போலீஸ் மரியா கிட்ட விசாரிக்கும் போது அவ என்ன சொல்றானா, நான் நீரஜோட அபார்ட்மெண்ட்ல தான் தங்கி இருந்தேன். மே ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு அன்னைக்கு நான் புது அபார்ட்மெண்ட்டுக்கு ஷிஃப்ட் பண்றதுக்கு நீரஜ் தான் ஹெல்ப் பண்ணான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃப்ரெண்டு கூட அந்தேரியில ஒரு பார்ட்டிக்கு போறதா சொல்லிட்டு கிளம்பிட்டான். அன்னைக்குதான் நான் நீரஜ கடைசியா பார்த்தது அப்படின்னு போலீஸ் கிட்ட சொல்றான். நீரஜோட ஃப்ரெண்ட் மரியாக்கு கால் பண்ணதா போலீஸ் கிட்ட சொல்லியிருப்பாரு. அந்த விஷயம் அவங்களுக்கு ஞாபகம் வருது. போலீஸ் உடனே மரியா கிட்ட நீங்க மே ஏழாம் தேதி இந்த டைம்ல எங்க இருந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. மனோருக்கு போற வழியில தாதர்ல ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்ததா சொல்றா. உடனே போலீஸ் அவளோட போன் லிஸ்ட செக் பண்றாங்க. அவ சொல்றது எல்லாமே பொய் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. மரியாவை அரெஸ்ட் பண்ணி விசாரணைய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருந்தும் பத்து நாள் ஆகியும் அவ இதே பொய்யை தான் சொல்லிட்டே இருக்கிறா. போலீஸோட விசாரணை கடுமையாகுது. மரியா உண்மைய சொல்ல ஆரம்பிக்கிறா. என் காதலன் தான் என் கண்ணு முன்னாடியே நீரஜ கொலை பண்ணது அப்படின்னு சொல்றா. அவரோட பேரு ஜெரோம் மேத்யூ. மேத்யூ கொச்சியில கடற்படையில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. மேத்யூ மே ஆறாம் தேதி பத்து மணிக்கு மரியாவுக்கு கால் பண்றாரு. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது பின்னாடி ஏதோ ஜென்ஸ் வாய்ஸ் கேக்குறாரு. மரியா கிட்ட யார் அங்க இருக்கிறது அப்படின்னு கேட்டாரு. மரியா நீரஜ் தான் வீடு ஷிஃப்ட் பண்றதுக்காக ஹெல்ப் பண்ண வந்தான்னு சொல்றா. உடனே மேத்யூ மரியா கிட்ட நைட் நீரஜ அங்க ஸ்டே பண்ண அலோ பண்ணாதுன்னு சொல்றான். ஏன்னா மேத்யூ அப்போதைக்கு கொச்சியில தான் இருந்தான். மேத்யூ மரியா கிட்ட சொல்லாம அடுத்த நாள் மும்பைக்கு வந்துடுறாரு. காலையில ஏழு முப்பது மணிக்கு மரியாவோட அபார்ட்மெண்ட்டுக்கு வராரு. மேத்யூ வீட்டுக்குள்ள வந்ததும் நேரா பெட்ரூமுக்கு போறாரு. அங்க நீரஜ பார்த்ததும் ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு. ரெண்டு பேரும் ரொம்பவே சண்டை போட்டு இருக்காங்க. மேத்யூ கோவத்துல என்ன பண்றோன்னே தெரியாம கிச்சன்ல போய் ஒரு கத்தியை எடுத்துட்டு வந்து அவர் அங்கேயே குத்திடுறாரு. நீரஜ் ஸ்பாட்லயே இறந்து போயிடுறாரு அப்படின்னு சொல்லியிருக்கா. மே ஏழாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு மரியா பக்கத்துல இருக்க மாலுக்கு போயிட்டு bag, hair conditioner, clothes, bedsheet, கத்தி எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கா. அதுவும் மேத்யூ சொல்லி தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் மேத்யூவும் மரியாவும் நீரஜோட பாடிய கிச்சனுக்கு கொண்டு போய் துண்டு துண்டா கட் பண்ணி மரியா வாங்கிட்டு வந்த பேக்ல போட்டு பேக் பண்ணிருக்காங்க. அவங்களோட காரை எடுத்துட்டு போனா மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மரியா அவளோட ஃப்ரெண்டு கிட்ட கார் வாங்கியிருக்கா. அந்த பேக்கை எல்லாம் கார்ல வைக்கும் போது அந்த அபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி அதை பார்த்திருக்காரு. அன்னைக்கு நாலு முப்பது மணிக்கு மானூர் நோக்கி போற வழியில பயந்தன் ஒரு இடத்துல ரெண்டு பாட்டில்ல பெட்ரோல் வாங்கிட்டு அம்கான் கிராமத்துக்கிட்ட இருக்க காட்டுல அந்த பேக்கை போட்டு பெட்ரோல் ஊத்தி எரிச்சிடுறாங்க. நீரஜோட பாடி முழுசா எரிஞ்ச பிறகு நைட்டு பன்னெண்டு முப்பது மணிக்கு மும்பைக்கு திரும்பி வராங்க. எப்படி அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் கிட்ட மாட்டினாங்கன்னா, மரியாவும் மேத்யூவும் மும்பை வரும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீரஜோட ஃப்ரெண்ட் நீரஜ் மொபைலுக்கு கால் பண்ணாரு. அந்த காலை மரியா எடுத்து பேசினா. அந்த ஒரு சில நிமிஷத்தை வச்சுதான் போலீஸ் லொகேஷனை ட்ரேஸ் பண்ணி தான் அவளை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்கு ஃப்ரெண்டு கிட்ட கார் வாங்கினேன்னு சொன்னா இல்லையா, முதல்ல அதுலயும் போய் தான் சொல்லியிருக்கா மரியா. மேத்யூவோட ஃப்ரெண்ட் ஜிதேஷ் கிட்ட தான் சாண்ட்ரோ கார் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனா ஜிதேஷ் கொலபாவ்ல ஒரு கடற்படை அதிகாரியா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த சம்பவத்தப்போ அவர் கடல்ல இருந்ததா சொல்லப்படுது. மரியா ஜிதேஷ் கிட்ட போலீஸ் உன்னை விசாரிச்சாங்கன்னா நான் தான் காரை கொடுத்தேன்னு சொல்லு அப்படின்னு கேட்டிருக்கா. ஆனா ஜிதேஷோ பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவரோட டிராவல் ஹிஸ்டரிய பார்த்தா எல்லாமே வேற மாதிரி காமிக்கும் அப்படிங்கறதால நானும் மாட்டிப்பேன், அதனால நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மறுத்துடுறாரு. அதுக்கப்புறமா தான் மரியா உண்மையான கார் ஓனர் யாருன்னு சொல்றா. அவர் மேத்யூவோட ஃப்ரெண்ட் கிரண் ஸ்ரேயஸ். அவர்கிட்ட ஷாப்பிங் போகணும்னு சொல்லி தான் அந்த காரை வாங்கியிருக்கா. மே இருபத்தஞ்சு அன்னைக்கு மரியாவோட அபார்ட்மெண்ட்டுக்கு போய் ஒன்பதாங்குல கத்தியை எடுக்கிறாங்க போலீஸ். நீரஜ் அந்த கத்தியால தான் கொல்லப்பட்டதா விசாரணையில சொல்லப்படுது. அதுக்கப்புறம் மேத்யூவும் அரெஸ்ட் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் மூணு வருஷத்துக்கு பிறகுதான் தண்டனையே கொடுக்கப்படுது. மரியாவுக்கு ஆதாரத்தை அழிக்க உதவி பண்ணான்னு சொல்லிட்டு மூணு வருஷம் தண்டனை கொடுக்கறாங்க. அதுலயும் அவ ஆல்ரெடி மூணு வருஷம் ஜெயில இருந்ததால அடுத்த நாளே அவளை விடுவிக்கிறாங்க. மேத்யூவுக்கு கொலை செஞ்சதுக்காக பத்து வருஷ தண்டனையும் ஆதாரங்களை அழிச்சதுக்காக மூணு வருஷ தண்டனையும் கொடுக்கப்படுது. அதுல மூணு வருஷம் முடிஞ்சதால பத்து வருஷம் மட்டும் சிறையில இருக்கணும்னு கோர்ட் ஆர்டர் பண்ணிடுறாங்க. நீரஜோட குடும்பத்துக்கு மரியாவும் மேத்யூவும் சேர்ந்து ஐம்பதாயிரம் பவுண்ட் கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மரியாவுக்கு டைம்ஸ் நவுல Lady Macbeth of the Grover கேஸ்னு ஒரு பெயரையும் வச்சிருக்காங்க. மேத்யூ ஆத்திரத்துல எடுத்த முடிவு தான் இந்த கொலை. நாம எப்பவுமே பதட்டத்துல எடுக்கிற முடிவு தப்பாதான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த நீரஜ் குரோவரோட கேஸ் ஒரு உதாரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.